ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டா. என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்தியாவுக்கு போயிருக்கப்ப எடுத்த வீடியோ. அப்பா வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு விரால் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு கிலோ கிட்டே இருந்துச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதியை குழம்புக்கும் பாதியை வறுவலுக்கும் பிரித்து வச்சுட்டேன். அந்த விரால் மீனுனாலே கொஞ்சம் அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் இருக்கும். அதனால் கல்லில் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அந்த சைடெல்லாம் அந்த கொல கொலப்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைங்க. இங்கே எங்களுக்கு உகாண்டால இந்த மாதிரி மீன்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க, கிடைக்காது சொல்லப்போனால். இந்தியாவுக்கு போனால் அப்பா வந்து அடிக்கடி எடுத்து கொடுப்பாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறது, மீன் வறுவல் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கருவடம், பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். எப்பொழுதுமே வத்த குழம்பு, புளிக்குழம்பு, மீன் குழம்பு இது மாதிரி வைக்கும்போது நீங்கள் கருவடமும் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. இதெல்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். இதில் என்னென்ன மசாலா பொடி சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஃபிஷ் கறி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு எப்பொழுதுமே வந்து ஃப்ளேவருக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்பேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கரைச்சி வச்ச புளி தண்ணியில் இதை நம்ம கரைப்போம். அப்போ வந்து டேஸ்ட் என்னமோ எனக்கு கூடுதலாக இருக்கிற மாதிரி தோணும். அம்மியில் அரைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த மசாலா எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம தண்ணிங்கிறதே நம்ம சேர்க்கவே மாட்டோம், அவ்வளோதான். உப்பு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதோட சேர்த்துப்போம். நான் ரெண்டு மூணு டைப் வந்து மீன் குழம்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த டைப் வேணுமோ நம்ம சேனலில் போய் பார்த்து செஞ்சுக்கோங்க பிடிச்ச மாதிரி. இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வெறும் சோம்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி காரம் நான் வந்து பச்சை மிளகா அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளும் நல்லா காரமாக இருக்கும். ஸோ அதனால் காரம் வந்து நான் அதிகமாக சேர்க்கலை. அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு புளி தண்ணி கொதிக்கணும். புளி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் தண்ணி அதில் சேர்க்கணும். தேங்காய் தண்ணி அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் மீன் துண்டுகளை போடணும். நான் தலை, வால், அப்புறம் கொஞ்சம் துண்டுகள்லாம் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே நான் குழம்புல போட்டுட்டேன். ஏன்னா எப்பொழுதுமே மொதல் நாள் வைக்கிற குழம்பு மறுநாள் மத்தியானம் வரைக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் கூட நான் நைட்டு வச்சுட்டு மறுநாள் மத்தியானம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அந்த புளிப்பு, காரம், அதில் மீன் ஊறி இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் மாமியார் வீட்டு சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சீரகம், மிளகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டு தனியாக கலந்து ஊற்றுவாங்க. ஸோ இது வேறு மாதிரி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நான் எப்பொழுதும் வைக்கிற மாதிரி மீன் குழம்பு வச்சுட்டேன். கடைசி நேரம் அப்பா ஓடி போய் மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. மீன் குழம்புனா மாங்காய் இல்லாமல் எப்படிமான்னாங்க. உகாண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. மார்க்கெட்டுக்கு போனோம்னா மாங்காய் கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி மாங்காய் இல்லாமையே குழம்பு வச்சுருவேங்க. குழம்புல போட்ட மீன் மாங்காய் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் இறக்கும்போது கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிருங்க. பார்க்கும்போதே டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்புல மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிடையக்கூடாது, லைட்டாக ஷேக் பண்ணி விட்டாலே போதுங்க. ஸோ மொதல் நாள் வைக்கிறத விட மறுநாள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ அடுத்தது மீன் வறுவல் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து என் ஸ்டைல் நான் எப்படியோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி செய்வீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ மீன் வறுவல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ரெண்டு டேபிள் ஸ்பூன் மீன் வறுவல் மசாலா, உங்களுக்கு எந்த பிராண்டு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ் அரை மூடி எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் மிளகும் ஜீரகத்தூளும் கலந்தது ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மீன் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படி இந்த டெக்ஸ்சர் இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மீன் துண்டுகளில் மேலே இந்த மாதிரி தடவி விடுங்க. ஸோ எவ்வளோ மீன் இருக்கோ எல்லா மீனையுமே இந்த மாதிரி வந்து தடவி விட்டுட்டு ஒரு ஃப்ரீசரில் பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வச்சுருங்க. நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க மறந்துட்டேன், லைட்டாக தூவி விட்ருக்கேன் கடைசியாக. ஸோ அதுக்கப்புறம் நான் பெசரிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். சப்போஸ் கடையில் வாங்குகிற அந்த தூள்லாம் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சோண்டு உப்பு, மிளகுத்தூள் ஜீரகத்தூள் ரெண்டுமே அரை அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெசரிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றி பொரிச்செடுத்து சாப்பிட்றது பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி பொரிச்செடுத்து சாப்பிட்லாம். இல்லை தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு பொரிச்செடுத்து சாப்பிட்றது பிடிக்கும்னா இந்த மாதிரியும் நீங்கள் சாப்பிட்லாம். என்ன கேட்டால் இது கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா எண்ணெயும் அதிகமாக உங்களுக்கு செலவாகாது. தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறேன். ரொம்ப ஆசை, பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சுங்க விரால் மீன் சாப்பிட்டு. ஊருக்கு போனால் மட்டும்தான் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஸோ வந்து நாங்கள் ஆசை தீர ரெண்டு நாள் வச்சுருந்து சாப்பிட்டோம்.
மீன் பொரிக்கும் போது கருவேப்பிலை ஒரு கொத்து இருந்தால் அதையும் வந்து கடைசியாக எண்ணெய் சட்டியிலே போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இன்னும் நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. ஸோ வேணும் வேணான்னு குழம்பும் வச்சாச்சு, வறுவலும் செஞ்சாச்சு. பாதி எடுத்து கொஞ்சம் ஃப்ரீசர்லேயே வச்சுட்டேன். சரி, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என் ஸ்டைலில் நான் எப்படி மீன் குழம்பு வைப்பேன், மீன் வறுவல் செய்வேங்கிறத நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலில் நிறைய குக்கிங் விளாக்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். மாங்காய் போட்டு மீன் குழம்பு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. வறுவலும் சூப்பராக இருந்தது, காரம்லாம் கரெக்டாக இருந்ததுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.